எஸ் மக்களே, சண்டே பிக் பாஸ் எபிசோட் முடிஞ்சது. ஒரே ரணகலமாக கனகலமாக போச்சு. அஹ் நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா போயிடுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஃபஸ்ட் ப்ரமோவில் வந்த மாதிரி கனியோட கேப்டன்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்க. விஜய் சேதுபதி கேட்டதே வந்து அஹ், விமர்சனம் வைங்க அப்படின்னு மட்டும் தான் கேட்டார். உடனே இந்த கூட்டுக்களவாணிங்க ஜெயிலில் பிளான் பண்ணியிருந்தாங்க இல்லையா, கிழிச்சிருவேன், தொங்க விட்டுருவேன், நொட்டுருவேன் அப்படின்னு. உடனே கமருதீன் கையை தூக்கிட்டார், என்னமோ கிழிக்க போகிற மாதிரி நினச்சிக்கிட்டு. ஆனால் கடைசியில் அவர் தான் பல்பு வாங்கினாருங்கிறது அங்கே கதையே. எழுந்து என்னத்தையோ உளர்னானுங்க, என்னத்தையோ உளர்னார் அவர். அவர் என்ன உளர்றாருங்கிறது அங்கேருந்து யாருக்குமே புரியல. விஜய் சேதுபதி சரியாக கலாய்ச்சி விட்டாரு. நான் புரிஞ்ச மாதிரியே தான் மூஞ்சி வச்சுட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு புரியலைங்க அப்படின்ட்டார் அவர். அப்புறம் பார்வதி கிட்ட நீங்கள் கேட்டு சொல்லுங்க பார்வதி அப்படின்னாரு. பார்வதி எழுது நின்னோடனே இந்த மாதிரி இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் வந்து அவங்க சரியாக புரிய வைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி மொக்கையாக, செம்ம மொக்கையாக, இதான் கிழிக்கிற லட்சணம் போல் ஒரு ரீசன் ஒன்று சொன்னார். அதில் வந்து இவர் விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு, இந்த மாதிரி இன்டர்பர்சனல் அந்த டாஸ்கில் வந்து அவங்க தலையே இல்லையே, அவங்க எம்ப்ளாயி தானே, அவங்க என்ன சொல்ல முடியும், ஏதாவது உருப்படியாக சொல்லுங்க அப்படின்ட்டு உட்கார வச்சிட்டாரு. அதுக்கப்புறமா ப்ராப்பரான பாயிண்ட் வந்து வியானா தான் சொன்னாங்க. இங்கே பாருங்க, கடைசியில் வியானா தான் பேசுகிறாங்க. இதில் வந்து Parvathi game player, Kamaruddin game player, வெளியில் பிஆர் டீம் காசு வாங்கிட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் ஒரிஜினலாக அங்கே கரெக்டாக சொன்னது வியானா தான். வியானா சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து பிரச்சனை நடந்தால் எஃப்ஜேக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, எஃப்ஜே தட்டியே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவங்க சொன்னோடனே கனியும் சொன்னாங்க. இதுக்கு சாரி கெமியும் சொன்னாங்க, இந்த மாதிரி எஃப்ஜே வந்து தட்டியே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. இதுக்கிடையில் எஃப்ஜே வந்து சிரித்து பேசிகிட்டு இருந்திருப்பார் போல் இருக்கு, கடுப்பாயிட்டாங்க. அதில் கடுப்பாயிட்டு விஜய் சேதுபதி சார் சொல்லிட்டாரு, நான் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் சிரித்து பேசிகிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், ஏன்னா இப்போ தான் கிறுக்கு மாதிரி தெரியுதா உங்களுக்கு, இவ்வளோ பேர் போட்டு பேசிகிட்டு இருக்கோம்ல, ஒழுங்கா உட்காருங்கன்னா அவங்கள ஒரு மிரட்டு மிரட்டிட்டு கனி வந்து ஃபேவரிசமாக இருக்காங்கன்றத கனிக்கு புரிகிற மாதிரி சொன்னார். ஆமாம், கனி எஃப்ஜேவை சரியான கேள்விகள் கேட்கறதில்ல, எஃப்ஜே மேலே தப்புன்னு வந்து அட்ரஸ் பண்ணுறதில்ல, எஃப்ஜே மார்க் பண்ணது தெரியாதுன்னு சொல்கிறாங்க கனி. பட் அது தெரியாதா அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க் தான். அவங்களுக்கு எஃப்ஜே மேலே சாஃப்ட் கார்னர் இருக்குது, அவங்க தெரிஞ்சுக்க விரும்பலை அப்படிங்கிறதான் உண்மை. தெரிஞ்சுக்கிட்டு கண்டிச்சாங்கன்னா, ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்தாங்கன்னா கண்டிக்கணும், தெரிஞ்சுக்கிட்டு கண்டிச்சாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ ஃபேவரிசம் வந்து நியாயத்துக்கு பண்ணலாம், அநியாயத்துக்கு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். இதெல்லாம் நியாயமான பீப்புளுக்கு மட்டும் தான் நம்ம பேச முடியும், சில பேருக்கு ஒன்றுமே பேச முடியாது. ஓகேவா? ஸோ இது ஒன்று முடிஞ்சது. ஸோ கேப்டன்சி டாஸ்க் பற்றி டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. அடுத்து அவர் கேட்டது யாருக்கு யார் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதில் வந்து பார்வதி ஒன்று பண்ணுச்சு. என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி அவங்களோட கேங்கு கமருதீன் வினோத்தை விட்டுட்டாங்க. விட்டுட்டு மற்ற எல்லாருமே எல்லாருக்கும் நல்ல ஒரு மாதிரி சுற்றி சுற்றி சொல்லிட்டாங்க. அது விஜய் சேதுபதி சொன்னார், இந்த அம்மா விவரத்தை பற்றியா தன்னோட கேங்கை மட்டும் விட்டு மற்ற எல்லாரையும் சொல்லிருச்சு அப்படின்னு. அதுக்கப்புறமா எல்லாருமே வந்து கமருதீன் பார்வதி நிறைய பேர் சொன்னாங்க. அண்ட் ஒரு சிலர் வந்து சென்சிபிளாக சொன்னாங்க. இவருக்கு க நான் இது அதுவும் சென்சிபிள் தான், அது பயங்கர உண்மை கமருதீன் பார்வதி வினோத்துங்கிறது. அடுத்து இன்னொரு சிலர் சொன்னது வந்து கனி அண்ட் எஃப்ஜே, ரெண்டு பேர் கேட்டிருந்தார் அவர். ஸோ கனி எஃப்ஜே ஆதிரை இவங்களெல்லாமும் சபரி இவங்களெல்லாமும் சொல்லியிருந்தாங்க. எல்லாமே கரெக்டு தான். அதாவது அங்கே சொல்லப்பட்ட அத்தனையுமே கரெக்டு. இதில் வந்து இவர் சொன்னார், திவாகர் சொன்னார், அந்த இடம் செமையாக இருந்துச்சுங்க, யார் கவனிச்சிங்கன்னு தெரில. திவாகர் சொன்னார் பிரவீன் நிழல்ல கமருதீன் இருக்காரு, அப்போ வினோத் இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னார். வினோத் நிழல்ல கமருதீன் இருக்காருன்னாரு.
எக்ஸாம்பிள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டப்ப இவர் என்ன சொன்னார்னா, அந்த வினோத்தோட இந்த பிரச்சனைலாம் இழுத்து விட்டார். அவர் வந்து கொரட்டை எடுக்கும்போது கிண்டல் பண்ணுறாரு, ரொம்ப வாக்கிங் பண்ணுறாரு, கொரட்டை விட்டா எழுப்பி விடுறாரு, இதெல்லாம் சொல்லும்போது ஆக்சுவலாக அவங்க பிரவீன் வந்து வினோத்துக்கு கரெக்டாக வினோத்துக்கு தகுந்த மாதிரி பேசுகிறார். அவர் சொன்னதை அந்த இடத்துல அவங்க ப்ரூஃப் பண்ணி காமிச்சாங்க. இதான் சார் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்மளுக்கு திவாகருக்கு அறிவு இல்லைன்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஆனால் திவாகர் சொல்கிறத அவங்க கரெக்டாக ப்ரூஃப் பண்ணி காமிச்சாங்க. இந்த இடத்துல அவர் திவாகருக்கு சப்போர்ட் பண்ணார் விஜய் சேதுபதி. ஏன்னா வந்து மார்க் பண்ணுறது ஒரு விளையாட்டாக இருக்கிற வரைக்கும் ஓகே, பட் எல்லையை மீறி போகும்போது அது தவறு. அதே நேரத்தில் திவாகரும் வார்த்தை விடுறாரு, நீங்களும் வார்த்தை விடக்கூடாது, உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கும் சேர்த்து கரெக்டாக சொன்னால் அந்த பர்ஃபெக்டாக போச்சு. அப்புறம் நம்மளோட கமுரு இருக்கார் இல்லையா, கமுரு சார், கமுரு சார் எழுந்து துஷார் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணார். சார் யாருமே தட்டிக்கிக்க மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணும்போதே மாக்கிங், துஷார் வாய்ஸில் மாக்கிங் பண்ண ஆரம்பிச்சார். விஜய் சேதுபதி டென்ஷன் ஆகிட்டார். ஒரு இஷ்யூ சொல்கிறீங்க, நான் இஷ்யூவை கேட்க ட்ரை பண்ணுறதுக்குள்ளே நீங்கள் மாக்கிங் பண்ணுறீங்க, அப்படியே இஷ்யூவை எக்ஸ்ட்ரா இது எக்ஸ்ட்ரா இது பண்ணி நீங்கள் போட்டே போகிறது தான் பிரச்சனையேன்னு சொல்லி அந்த மக்குக்கு புரியவே மாட்டேங்குதுங்க. அவர் விஜய் சேதுபதி அவ்வளோ சொல்கிறாரு. இது கமருதீனுக்கு காசு வாங்கிட்டு முட்டு கொடுக்குறவங்களை என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அவருக்கு. இஷ்யூ மட்டும் சொல்லியிருந்தாருன்னா அது அழகாக அட்ரஸ் ஆயிருக்கும். நைட் நான் வேலை பண்ணேன், அப்போ துஷார் வரல, காலையில் அவர் வேலை பார்க்க வேண்டிய நேரத்தில் என்னை வந்து கூப்பிட்டார், இதுதான் இஷ்யூ, இதை மட்டும் சொல்லியிருந்தா முடிஞ்சு போயிருக்கும். இதையே விட்டு போட்டுட்டு அவர் ஹைட்டாக இருக்காரு, என்னை த்ரெட்டன் பண்ண ட்ரை பண்ணுறாரு அப்படி இப்படின்னா, யோ நீ த்ரெட்டன் பண்ணுறதை விட அவர் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுதான் விஜய் சேதுபதி கேட்டார், இந்த கழுத்தை திரிகிறேன் வச்சிருவேன் நீங்கள் சொன்னீங்களே அதெல்லாம் நல்லா இருந்ததா அப்படின்னு கேட்டார். ஸோ எதையுமே டர்ட்டியாக பண்ணாதீங்கன்றதால தான் இதை நான் ஜென்ரலாக சொன்னேன். ஆனால் உங்களுக்கு புரியவே இல்லை, மறுபடியும் எடுத்துகிட்டு வரீங்க. இதில் பெரிய விவரம் மாதிரி யாரும் தட்டி கேட்கலன்னு என்னையவே பண்ணுறீங்களா, ஏட்டெல்லாம் கேம் ப்ளே பண்ணாதீங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்லி கமருதீனை உட்கார வச்சுட்டார். இந்த கமருதீனுக்கு என்ன கமருதீனுக்கு அடிப்படை அறிவே இல்லைங்க. அவர் அவர் வந்து அதான் அவர் டெல்யூஷனில் வாழ்கிறவர். அவர், பார்வதி, திவாகர் இவங்க மூணு பேர் அந்த வீட்டில் டெல்யூஷனில் தான் வாழ்கிறாங்க. வீட்டில் மட்டும் இல்லை, அவங்க அப்படி தான் வாழ்க்கையிலேயே இருக்காங்க போல் இருக்கு. அவங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அகெயின் இந்த ஆதிரை வந்து ஆதிரிட்ட கேட்கும்போது அவங்க போட்டு கொடுத்துட்டாங்க இந்த சுபிக்ஷா மேட்டரில் கமருதீன் பண்ணதை. ஆக்சுவலாக கமருதீனும் தெட்டடியாக இருக்காருங்கிறத திவாகர் சொல்லியிருந்திருப்பார் போல் இருக்கு. அதை காதில் வாங்கின கமருதீன் அதை பழிய தூக்கிட்டு போய் சுபிக்ஷா மேலே போட்டார். இதில் வந்து இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஆதிரை சொல்கிறாங்க. சுபிக்ஷா வந்து எங்களுக்கு திவாகர்னால எந்த த்ரெட்டும் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்னு ஆதிரை சொல்லும்போது உடனே கமருதீன் எழுந்து, என்னால் த்ரெட்டுன்னு சொன்னீங்க, உங்கள் யாருக்காவது என்னால் த்ரெட் இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டார். அப்பயும் விஜய் சேதுபதி டென்ஷன் ஆயிட்டார். யோ கேள்வி நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ ஏன் குறுக்க பேசுகிற, உட்காரு அப்படின்னு அவர் தட்டி உட்கார வச்சுட்டு கேள்வி கேட்கும்போது எல்லா லேடிஸுமே சொல்லிட்டாங்க, இல்லை அவரால் எங்களுக்கு எதுவும் த்ரெட்லாம் இல்லை அப்படின்ட்டாங்க. உடனே இவர் மறுபடியும் எழுந்து, சார் அப்போ என்னால் எல்லாருக்கும் என்னால் பெண்களுக்கு த்ரெட்டுன்னு சொல்லி திவாகர் சொன்னார் சார் அப்படின்னாரு. விஜய் சேதுபதி திவாகர்கிட்ட கேட்டார், நீங்கள் சொன்னீங்களா திவாகர் அப்படின்னா, ஆமாம் சார் எல்லாருக்கும் த்ரெட்டுன்னு நான் சொன்னேன் அப்படின்னாரு. எல்லாருக்கும் த்ரெட்டுன்னு சொல்கிறது வேற, பெண்களுக்கு த்ரெட்டுன்னு சொல்கிறது வேறு. திவாகர் உங்கள் மேலே வச்ச கம்ப்ளைண்ட் வேறு, நீங்கள் திவாகர் மேலே வச்ச கம்ப்ளைண்ட் வேறு, ரெண்டு வேறு வேறு உட்காருங்க அப்படின்ட்டார். ஆனால் நான் பார்த்தாலும் பார்த்தேன் பார்த்தாலும் பார்த்தேன் கமருதீன் மாதிரி ஒரு மக்க பார்த்ததே இல்லைங்க.
எவ்வளோ பெரிய உச்சக்கட்ட மக்கா பிடிச்சிட்டு வந்து உள்ளுக்குள்ளார போட்டிருக்காங்க. அது அவருக்கு அவர் பெரிய ஹீரோன்னு வேற நினப்பு. அவரோட க ஃபேன்ஸ் யாராவது கமெண்ட் பண்ணுறதா இருந்தால் நான் இப்பயே சொல்லிடுறேன், எனக்கு அவர் கேம் பிளே ஆகட்டும் ஒரு கேரக்டர் ஆகட்டும் சுத்தமாக ஒத்து போலைங்க. நீங்கள் தயவு செஞ்சு பேசாதீங்க. நீங்கள் என்ன அசிங்கமாக கமெண்ட் போட்டாலும் நான் இப்படி தான் பேச போகிறேன். ஸோ உங்கள் உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணி கமெண்ட் போடுறோம் உங்கள் இஷ்டம். பட் இதனால் எதுவும் மாற போகிறல. ஏன்னா அவர் மோசம் அவ்வளோ மோசமாக பிஹேவ் பண்ணுறாரு. இதில் இன்டர்வெல்ல இது முடிஞ்சிருச்சு. இது நிழல் டாஸ்க் முடிஞ்சிட்டு இன்டர்வெல்ல கா பார்வதி அதுவும் அப்படிதான். அந்த அம்மாவுக்கு எப்போ அந்த அம்மா வாய் லொட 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 லொடன்னு செய் அப்படின்னு ஆயிடுச்சு. சீரியஸாக அந்த பிக் பாஸ் வீடுன்றதுனால எல்லாரும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவே வெளி உலகமாக இருந்தால் அந்த அம்மா முன்னாடி யாரும் நிற்க கூட மாட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டா நல்லலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டா நல்லலாம் அப்படின்னு அந்த அம்மா சபரி கிட்ட சண்டைக்கு போகுது. இப்போ இந்த அம்மா அவங்களெல்லாம் சொல்லுச்சுல்ல, அது என்ன கதை? அதை ஏங்க யாருமே ஆனால் யாரும் ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்கன்ற கேள்வியை கூட நம்ம கேட்க முடியாது. ஏன் சொல்லுங்க? ஏன்னா அந்த அம்மா சபரியை பதில் சொல்லவே விடலை. அது மட்டும்தான் கத்துது. ஒரு கட்டத்தில் எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, நீ கத்திட்டு கடை அப்படின்ட்டு போய் உட்காந்துட்டாங்க. சீரியஸாக அப்படிதான் ஆயிடுச்சு ஒரு கட்டத்தில். ஏன்னா பதில் சொல்ல விட்டா தானே சொல்ல முடியும். சி அந்த அம்மாவுக்கு ஒரு நினப்பு இருக்குது, நம்ம வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருந்துட்டோம்னா வெளியில் நம்ம வச்சிருக்கிற பிஆர் டீம் வந்து நம்ம சொல்கிற பாயிண்ட்டை எடுத்து எடுத்து ரெஜிஸ்டர் பண்ணி நம்மளை ஹீரோ ஆக்கி விட்டுருவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்குது. வெளியில் இருக்கிற பிஆர் டீமும் அந்த அம்மா மாதிரியே கொஞ்சம் கூட யோசிக்காமல் பேசுறது, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் பேசுறது, இதெல்லாம் ரொம்ப தெளிவாக அந்த அம்மா மாதிரியே பண்ணுறாங்க. அந்த இடத்துல அந்த அம்மா கேட்ட கேள்வியில் ஒரு லாஜிக்கும் இல்லை. கிட்ட கடந்த மூணு வாரமாகவே அந்த அம்மாவுக்கு லாஜிக்காக பேச தரலன்றது தான் உண்மை. பார்வதிலாம் கேம் பிளேயராக நான் ஒத்துக்க மாட்டேங்க. கேம் பிளேயர்னா அப்படியே பாயிண்ட் அடிக்கணும், நீட்டாக கேம் விளையாடணும். அங்கே விஜய் சேதுபதி ஒரு கேள்வி கேட்குறாரு, அதுக்கு எல்லாரும் பதில் சொல்கிறாங்க. இந்த அம்மாவும் சொல்லுச்சு, இந்த அம்மா சொல்லலைன்னா இது பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குது. இந்த அம்மாவும் அடுத்தவங்களை பாயிண்ட் அவுட் பண்ணுது. அப்போ அடுத்தவங்க இந்த அம்மாவை பாயிண்ட் அவுட் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து தானே வராங்க, சேர்ந்து சேர்ந்து தானே அறிவு இல்லாமல் கத்துறாங்க, சேர்ந்து சேர்ந்து தானே கொஞ்சம் கூட அடிப்படை நாலேஜே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அப்படி தானே சொல்லுவாங்க, வேற என்ன சொல்லுவாங்க? அதுவும் இந்த வாரம் ஃபுல்லாக ஏந்திட்டு ஏந்திட்டு வந்தாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். அப்போ அப்படி தான் சொல்ல முடியும். அவங்க பதில் சொல்ல விடாமல் கத்துறதெல்லாம் ஒரு கட்டத்தில் சலிச்சே போச்சுங்க. ஐயே இந்த அம்மா முதலுக்கு வெளியில் போடுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த சண்டை அப்படியே ப்ரோலாங் ஆகி போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க துஷாருக்கும் கமருதீனுக்கும் அது ஷிஃப்ட் ஆயிடுச்சு. கமருதீன் துஷார் பண்ணதை நீங்கள் யாருமே கேட்கல, மறுபடியும் ஆரம்பிச்சார் கமருதீன். அவன் மட்டும் இப்படி வரான் அப்படின்னு உடனே கனி சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்ன பிரச்சனை தெளிவாக பேச மாட்டேங்கிறீங்க, பிரச்சனை சொல்லுங்கள் பேசலான்னு உடனே இதெல்லாம் என்னங்க எப்படி வளர்த்துருக்காங்க, பிராட்டப் எப்படி இருக்குன்னு சொன்ன உடனே கனி டென்ஷனாக அப்படிலாம் பேசாதீங்கன்னு சொல்ல சொல்ல சொல்லிட்டு இருக்க இந்த கமருதீன் எப்பவும் போல எழுந்து பெரிய வீர வெங்காயம் இல்லையா, எழுந்து சண்டைக்கு போகும்போது விஜய் சேதுபதி வந்துட்டார். எனக்கு இந்த இடத்துல விஜய் சேதுபதி மேலே கம்ப்ளைண்ட் இருக்குதுங்க. பிராட்டப் பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். இந்த கண்டென்ட் கருமாந்திரத்துக்காக எல்லா கருமத்தையும் என்கரேஜ் பண்ணாதீங்க விஜய் சேதுபதி சார். அதெல்லாம் சொல்லுங்க. வெளி உலகத்தை பற்றி பேசக்கூடாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லணும். பிராட்டப்னு அடுத்தவங்க அம்மா அப்பாவெல்லாம் இழுக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கணும். விஜய் சேதுபதி முன்னாடியே தான் அது நடக்குது. அவர் முன்னாடியே தான் அந்த அறிவு அந்த கமருதீன் அந்த வார்த்தையை விட்டு தொலைகிறாரு. அப்போ சொல்லணுமா இல்லையா? பிராட்டை பற்றி ஒருத்தவங்களோட பேரண்ட்ஸ் பற்றிலாம் நீங்கள் பேசக்கூடாது, அது தப்புன்னு விஜய் சேதுபதி சொல்லலை. இந்த இடத்துல எனக்கு விஜய் சேதுபதி மேலே பெரிய பிளாக் மார்க். இதே கமல் சார் இருந்திருந்தாருன்னா செருப்பால் அடிச்ச மாதிரி சொல்லியிருப்பார். உங்கள் வளர்ப்பு ரொம்ப நல்லா இருக்கா, உங்கள் அம்மா பற்றி நான் பேசவா அப்படின்னு கேட்டிருந்துருக்கணும். உங்களை வளர்த்த லட்சணத்தை பற்றி நான் பேசவா, இவ்வளோ எல்லாரையும் அடிக்க போகிறது, உதைக்க போகிறது, கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் பேசுறது, சிஞ்சா அடிச்சுக்கிட்டே சுற்றுறது, இதெல்லாம் தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களா அப்படின்னு சீரியஸ்லி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ ஆனால் விஜய் சேதுபதி கேட்கல, அது வருத்தத்துக்குரிய விஷயம். அதுக்கப்புறமா ஆனால் விஜய் சேதுபதி ஒன்று சொன்னார், ஓட்டை பார்த்து போடுங்க அப்படின்னாரு. உங்களுக்கு ஒருத்தங்களை வேண்டாம், உள்ளுக்குள்ளே இருக்க வேண்டாம்னு நினைக்கிறவங்கள உள்ளே வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, தூக்கி வெளியில் போட்டிருக்கேன்னு சொன்னார். அவர் லிட்ரலி என்ன சொன்ன வர்றாருன்னா, கமருதீன் உள்ள தேவையில ஓட்டை போட்டு வெளியில் தூக்குங்கன்னு தான் சொல்கிறாரு. ஆனால் அவர் இன்னொரு தடவை கையை நீட்டிட்டு வாயை நீட்டிட்டு போனார்னா அவர் ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிடுறது தான் நல்லது. அவரை மாதிரி எக்ஸாம்பிள் உள்ள தேவையில்லை. அதே மாதிரி பார்வதியை ஹேண்டில் பண்ணுறவங்க அவங்கள மதிக்காமல் போகிறது தான் இருக்கிறதுலே பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். அந்த அம்மா வந்து அடுத்தவங்களை பேசவே விட மாட்டேங்குது. அது ஆர்குமெண்ட்டுக்கே வரல, அது பேசுறது ஸ்பீச் ஸ்பீச் கொடுக்குதே ஒழிய ஆர்குமெண்ட்டுக்கு வர மாட்டேங்குது. ஆர்குமெண்ட்டுக்கு வந்தால் தான் அந்த அம்மா மேலே இருக்கிற தப்பை சொல்லிடுவாங்க இல்லையா எதிரில் இருக்கிறவங்க. அதனால் அந்த அம்மா ஆர்குமெண்ட்டுக்கே வரல, லபோதி போல லபோதி போல லபோதி போல லபோதி போன்னு கத்திட்டு கம்முனு போய் உட்காந்துக்குது. பயங்கரமான கேம் பிளே, சூப்பராக சப்போர்ட் பண்ணுங்க அவங்க சப்போர்ட்டர்ஸ்லாம். பட் ரொம்ப கன்றாவியாக இருக்குது எனக்கு, ஓகேவா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கமருதீன் ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிச்சிடணும். பார்வதியை கண்டுக்கவே கூடாது. கம்முன்னு விட்டா அந்த அம்மா பாட்டுக்கு ஒரு ஓரமாக பே பே பேன்னு கத்திட்டு பேசுகிற காலெல்லாம் போயிடும். ஓகே, தென் இதுக்கப்புறமா விஜய் சேதுபதி வார்னிங்கும் கொடுத்துட்டாரு. வெளியில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்லிட்டாரு, இதுங்களுக்கெல்லாம் ஓட்ட போடாதீங்கடா, பார்க்க நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அடுத்து ஆதிரை எவிக்ஷன். ஆதிரை எவிக்ஷன் பற்றி வெளியில் நிறைய பொருளி வந்தது, நிறைய பொருளி கிளம்பிச்சு, அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு. பட் நம்மளுக்கு எதுவும் காட்டப்படலை. ஸோ அதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிற கேள்விக்குறிலேயே போயிடுச்சு. செமையான சென்ட் ஆஃபுங்க. நான் ஆனால் ஒன்று சொல்கிறேன், எனக்கும் ஆதிரை இப்போ வெளியில் போனதில் பெருசாக உடன்பாடு இல்லை. ஆதிரை போக வேண்டிய ஆள் தான், நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஆனால் இது டைம் இல்லை. ஆதிரையே சொன்னாங்க வெளியில் வந்துட்டு, வெளியில் வர வேண்டிய எத்தனையோ பேர் உள்ளே இருக்காங்க, நான் வந்துட்டேன் அப்படிங்கும்போது எஸ் மக்களுக்கு புரிதல் இல்லைங்க, அது உண்மைதான். எப்பயும் போல்டாக பேசுகிற ஆதிரை இப்பயும் அந்த பாயிண்ட்டை போல்டாக கரெக்டாக தான் வச்சாங்கன்னா எனக்கு தோணுது. ஏன்னா துஷார் ஆகட்டும் அரோரா ஆகட்டும் எந்த கண்டென்ட்டும் கொடுக்கறதில்ல. கம்ருதீன் ஆகட்டும் வினோத், கம்ருதீன், வினோத், பார்வதி, திவாகர், இவங்க நாலு பேரும் very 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 dirty content, completely dirty கண்டென்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்க உள்ளே இருக்கும்போது ஆதிரை வெளியில் வந்தது சரியில்லை. ஆனால் ஆதிரை வெளியில் வந்ததுக்கு காரணம் அவங்க கவனம் திரும்பினது. அவங்க கவனம் கேமில் இருந்திருந்ததுன்னா அவங்க பயங்கர ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. எஃப்ஜே கிட்ட போய் லவ் கண்டென்ட் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க சொல்ல முகம் சுளிக்க வைக்கிற மாதிரியான விஷயங்கள் சிலது பேசுனதுனாலையும் பண்ணதுனாலையும் அவங்க வெளியில் வந்துட்டாங்க. ஆனால் ஆக்சுவலாக நியாயமாக பார்த்தா அரோரா தான் வெளியில் வந்திருக்கணும். ஏன்னா அரோராவோட கேம் பிளேவோட கம்பேர் அரோரா ஒன்றுமே பண்ணலை. இன்னமும் கமருதீன் பின்னாடி சுற்றுறாங்க. விஜய் சேதுபதி சார் போனது முடிஞ்சதுக்கு போனதுக்கப்புறம் நடந்ததை சொல்கிறேன் பாருங்க. அரோரா நேராக போய் கமருதீன்ட்ட போய் சாரி கேட்குது மக்கு, கரெக்டாக தானே சொல்லியிருக்குது. இதில் வந்து அது கமருதீன் சொல்கிறது பாருங்க, திவாகர் அவர் அடிக்க வந்தாராம், அதனால இவர் திருப்பி அடிக்க போனாராம். அதாவது திவாகர் உள்ள வரேன்னு சொன்ன திவாகரை இவரும் வினோத்தும் சேர்ந்து அவ்வளோ வழிமறிச்சு பாடாப்படுத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் திவாகர் தள்ளி விட்டாரு. கமருதீன் வாயை திறந்தா பொய் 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 உலகம். இதில் வந்து துஷார் பண்ணது அந்த இடத்துல எனக்குமே பிடிக்கல. அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க, இவர் நல்ல குறுக்கால வந்து அரோரா பிடிச்சி தள்ளிட்டு போயிட்டார் உள்ளுக்குள்ளார. அது நல்லா இல்லை, அது உண்மையிலே நல்லா இல்லை. இந்த பக்கம் இருக்கிற கமருதீன் ரொம்ப கேவலமான கேரக்டர் இருந்துட்டு போட்டோம். பட் அந்த பக்கம் வந்து துஷார் பண்ணது சரியில்லை. ஏன்னா அரோரா வேணும்னே தான் போகிறாங்க கமருதீன்ட்ட. அவங்களுக்கு அவர்கிட்ட என்னன்னு அங்கே நிறைய ஏ கண்டென்ட் நடக்குது, அதெல்லாம் நம்ம பேச விரும்பல. ஆனால் பின்னாடியே போகிறாங்க அப்படிங்கும்போது இது அவனுக்கு தேவையில்லாத வேலை. அப்புறம் உள்ளுக்குள்ளார வந்து அரோரா புலம்பிகிட்டு இருக்கும்போது விக்ரம் சொல்கிறாரு, அவங்க சி இந்த இடத்துல எந்த ஃப்ரெண்ட்ஷிப்புமே உண்மை கிடையாது. அது விக்ரம் வந்து பாயிண்ட் எல்லாம் சரியான பாயிண்ட்டுங்க. ஆனால் அமைதியாக தான் விளையாடுவேன் அடம்பிடிச்சிட்டு உட்காந்துருக்காரு. தப்பு இல்லை, ஏன்னா கத்தி தான் ஜெயிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் நம்ம தான் ஓட்டு போடும்போது பார்த்து போடணும். விக்ரம்லாம் வந்தாருன்னா அவரெல்லாம் உள்ளுக்குள்ளே வந்து ஓட்டு போட்டு தக்க வைக்க வேண்டியது நம்மளோட வேலை தான். பார்வதி கண்டென்ட் கொடுக்குறாங்க, கமருதீன் கண்டென்ட் கொடுக்குறாரு, திவாகர் கண்டென்ட் கொடுக்குறாரு, வினோத் கண்டென்ட் கொடுக்குறாருன்னு ஓட்டு போட்டு விக்ரம் மாதிரி நல்லவங்களெல்லாம் இழந்தோன்னா எனக்கு பேசுறதுக்கு நிறைய கண்டென்ட் இருக்குங்க. யூடியூபர்ஸ் நிறைய கண்டென்ட் இருக்கும், காசு வாங்கிட்டு பேசுகிற கமெண்டேட்டர்ஸ் நிறைய கண்டென்ட் இருக்கும். ஆனால் நார்மலாக பார்க்குற பீப்புள் பயங்கரமாக மைண்ட் லெவலில் அஃபெக்ட் ஆயிடுவாங்க. ஏன்னா எது சரி எது தவறுன்னு முடிவெடுக்க முடியாத அளவுக்கு மோசமான கேம் பிளேவாக இருக்குது இந்த நாலு பேரோட game play. Okay, so Vikram சொல்லிட்டு இருந்தார், நீட்டாக சொல்லிட்டு இருந்தார், அது ஃப்ரெண்ட்ஷிப்லாம் எதுவுமே கிடையாது விட்டுருங்க அப்படின்னு. பட் அரோரா விடாது, அது அரோரா பற்றி நம்மளுக்கு தெரியும், அந்த அம்மாவும் வந்து சரியில்லை. அண்ட் இதுக்கப்புறமா நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுங்கிறத சொல்லியிருக்காங்களா இல்லையானே தெரியல. திவாகரும் கலையும் உட்காந்து அதையே தாங்க டிஸ்கஸ் பண்ணி சலிக்கிறாங்க. அவர் விஜய் சேதுபதி போனதுக்கப்புறம் ஒரு தடவை ட்ரெஸ் மாற்றாம ஒரு தடவை உட்காந்து பண்ணாங்க. மறுபடியும் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து அதே கேள்வியை வார்த்தை மாறாமல் கேட்குறாரு, யாரை குத்தலான் இருக்கு அப்படின்னு கலைக்கிட்ட. அவர் திருப்பி அதே பதில சொல்றாரு, யோ பத்து நிமிஷம் முன்னாடி தானே அதே பேசிட்டு இருந்தீங்க, என்னையா உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நம்மளுக்கு திரும்ப திரும்ப ஒரே கண்டென்ட்டை பேசி நம்மளை சாவடிக்கிறாங்க. ஸோ திவாகர் குத்த போகிறது கமருதீனையும் வினோத்தையும், கலை குத்த போகிறது பாருவையும் வினோத்தையும் நினைக்கிறேன். இதை டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்குது, அதனால் இவங்களுக்கும் ஒரு வார்னிங் கொடுக்கணும். நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணி போட்டால் நம்மளுக்கு ப்ராப்பரான ஆளுங்க கிடைக்க மாட்டாங்க. ஸோ இல்லைன்னா ஓப்பன் நாமினேஷன் வச்சு விட்றணும், நீட்டாக போயிடும். ஸோ நாமினேஷன் டிஸ்கஷன் நடந்தது அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும். அவ்வளோதான். ஆதிரை வெளியில் வந்து நீட்டாக பாய் சொல்லிட்டு போயிட்டாங்க. மக்கள் மேலே தான் தப்புன்னு டேரக்ட் அவங்க எல்லாத்தையும் டேரெக்டாக சொல்லிடுவாங்க, அதையும் டேரெக்டாக சொல்லிட்டு போயிட்டாங்க. அது நியாயமும் கூட. தென் வேறு அடுத்து கடைசியாக விஜய் சேதுபதி போகும்போது சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு போனார். அந்த சர்ப்ரைஸ் வந்து வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் தான். வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் தான் வரணும். அவங்க தான் சீசன் நைனை காப்பாற்றி நம்ம கையில் கொடுக்கணும். ஏன்னா வெளி உள்ளுக்குள்ளே நடந்துட்டு இருக்கிறது எதுவுமே சரியில்லை, வெளியில் நடந்துட்டு இருக்கிறது உண்மையான சப்போர்ட்டர்ஸ்லாம் யாருமே கிடையாது, கம்ப்ளீட் பிஆர் டீம். ஸோ ப்ராப்பரான வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் உள்ளே போகணும், ப்ராப்பரான யாராவது முன்னேறி வரணும். இதுதான் நம்மளோட ஆசை. மக்களே, ஓட் வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா, ஹாட் ஸ்டாரில் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஓட்டு போடுங்க உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு. ஏன்னா ஓட்டு வந்து எனக்கு என்ன தோணுது அப்படின்னா ஒன்லி பிஆர் டீம்ஸ் ஓட்டு மட்டும் தான் சர்க்குலேட் ஆகுது. பிஆர் டீம்ஸ் வந்து என்ன ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு நம்ம ஒருத்தங்களை பற்றி போடும்போது கமெண்ட்ஸில் போய் அசிங்க அசிங்கமாக பேசிட்டா அவங்க வந்து பயந்து ஓடி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒன்று நினைக்கிறாங்க.
அண்ட் அது நிறைய பேர்கிட்ட ஒர்க் அவுட்டும் ஆயிரும். ஏன்னா எதுக்கு இவ்வளோ அசிங்கமான பேச்செல்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னு நினச்சி ஒதுக்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ பிஆர் டீம்ஸ் அவங்க அப்படி தான் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. நம்மளை பற்றி எங்களை பற்றி யாராவது தப்பாக பேசுனாங்கன்னா அவங்க கிட்ட போய் அசிங்கமாக கமெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா என்னன்னு தெரில. அதான் நடக்குது வெளியில். ஸோ சாதாரணமாக பார்க்குற மக்கள் வந்து ப்ராப்பராக ஓட் போடுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட் போடுங்க. உங்களுக்கு பார்வதி கேமோ கமருதீன் கேமோ பிடிச்சாலும் ஓட் போடுங்க. நீங்கள் உண்மையிலே ரசிக்கிறீங்கன்னா அது வேறு விஷயம். ஆனால் டீசென்சி மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். டீசென்சி மெயின்டைன் பண்ணி எது சொன்னாலும் அது நியாயம். இன்டீசெண்டாக எது பேசினாலும் அது தவறு. அவ்வளோதான். ப்ராப்பர் டீசென்சி மெயின்டைன் பண்ணாதான் ப்ராப்பராக போக முடியும். நல்ல நீட்டாக இருக்கிற ஆளுக்கு ஓட் போட்டு நீட்டாக இருக்கிற ஆளை ஜெயிக்க வைக்க நம்ம ட்ரை பண்ணுவோம். என்னோட கருத்து மட்டும்தான். உங்களோட ஒரு ஒருத்தரோட ஒப்பீனியன் டிஃபர் ஆகும். கண்டென்ட் அவங்க தான் கொடுக்குறாங்க, அவங்க தான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சா அது உங்களோட த- தனிப்பட்ட ஒப்பீனியன். அதையும் நான் மதிக்கிறேன். டீசெண்டாக சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் மதிக்கிறேன், தாராளமாக மதிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட் போட்டு உங்களுக்கு பிடிச்சவங்களை தாராளமாக ஜெயிக்க வைங்க. என்னுடைய ஒப்பீனியனுக்கு ஒத்து போகிறவங்க, நல்லா சா நல்லா விளையாடுறவங்களுக்கு, அமைதியாக நீட்டாக விளையாடுறவங்களுக்கு ஓட் போட்டு ஜெயிக்க வைக்கலான்றது என்னோட ஒப்பீனியன். ஆப்போசிட் ஒப்பீனியனில் இருக்கிறவங்களையும் மரியாதையாக சொல்கிற எல்லாரையுமே நான் கண்டிப்பாக மதிக்கிறேன். தாராளமாக உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போடுங்க. நீட்டாக விளையாடுங்க, நீட்டாக போவோம். நாளைக்கு சந்திக்கலாம். Thank you, bye bye.